ஆத்ம varahi யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய பதிவில் சக்தியின் உருவமாகிய durga devi அரக்கன் சும்பனை நேருக்கு நேர் போரிட்டு வதம் செய்யும் போது அதில் ஸ்ரீ மகா varahiammanஇன் பங்கு என்ன என்பதை பற்றித்தான் நாம் பார்க்க போகின்றோம். எட்டு சப்த கன்னியர்களாகிய பெண் தெய்வங்கள் சக்தியின் உருவமாகிய durga தேவியின் உடலில் இருந்து அவளின் சக்திகளாக தோற்றுவிக்கப்படுகிறார்கள். எட்டு சப்த கன்னியர்களில் மிகவும் முக்கியமாக திகழ்பவள் ஸ்ரீ மகா varahiamman. இப்பெண் தெய்வம் பன்றியின் முகத்துடனும் ஒரு கையில் சக்கரத்தையும் மறு கையில் வாளையும் வைத்து போரிடுகிறாள். அரக்கன் சும்பன் durga தேவியை நேருக்கு நேரான போருக்கு சவால் விடும்போது எட்டு சப்த கன்னியர்களை durga devi தன்னுள் உள்வாங்கிக் கொண்டு அவர்களின் உதவியுடன் அரக்கன் சும்பனை வதம் செய்கிறாள். ஸ்ரீ மகா varahiamman வரங்களை அள்ளி தருபவளாகவும் வடக்கு திசைக்கு அதிபதியாகவும் விளங்குகிறாள். மேலும் ஸ்ரீ மகா varahiamman எருமையின் மீது அமர்ந்து சவாரி செய்பவளாகவும் தேவைப்படும் போது தனது தந்தத்தை பயன்படுத்தி பேய்களோடு சண்டையிடுபவளாகவும் திகழ்கின்றாள்.
ஆத்ம varahi யூடியூப் சேனலுக்கு தங்களுடைய ஆதரவுகளை கொடுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து ஆல் என்ற பெல் ஐகானை கிளிக் செய்து கொள்ளவும்.